வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். இலங்கைக்கு மேலும் இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வழங்க அனுமதி. மழையூடான காலநிலையில் நாலு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை. சகல முறைப்பாடுகளையும் உடனடியாக விசாரித்து முடிக்குமாறு பதில் காவல்துறை மா அதிபர் அறிவுறுத்தல். முதன்முறையாக இஸ்ரேலின் துறைமுக நகரத்தில் தாக்குதல் நடத்திய ஹெஸ்புல்லா அமைப்பு. இனி விரிவான செய்திகள். இலங்கையின் பொருளாதார அபிவிருத்தி மற்றும் பொருளாதார மறுசீரமைப்பு வேலை திட்டங்களுக்கு ஒத்துழைக்கும் வகையில் உலக வங்கி குழுமத்தின் சர்வதேச அபிவிருத்தி முகவரகத்தினால் மேலும் இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதற்கான ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடும் நிகழ்வு இன்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் முன்னிலையில் இலங்கை அரசாங்கத்தின் நிதி அமைச்சர் கே எம் மஹிந்த ஸ்ரீவர்தன மற்றும் உலக வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளர் டேவிட் சிஸ்லேன் ஆகியோர் இதற்கான ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டனர். இலங்கையின் மறுசீரமைப்பு, நிலைப்படுத்தல் மற்றும் பொருளாதாரத்தை சமூக நிலைக்கு கொண்டு வருவதற்கான அபிவிருத்தி கொள்கைகளுக்கு நிதியளிக்கும் வேலை திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் கீழ் இந்த நிதி உதவி இலங்கைக்கு வழங்கப்படவுள்ளது. பொதுமக்களால் அளிக்கப்பட்டுள்ள சிறு முறைப்பாடுகள் தொடர்பில் எதிர்வரும் இரண்டு வாரங்களில் விசாரணைகளை முன்னெடுத்து உரிய நடவடிக்கைகளை எடுக்குமாறு பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அனைத்து காவல் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கும் ஆலோசனை வழங்கியுள்ளார். கடந்த காலங்களில் பல்வேறு காரணங்களால் விடுபட்ட முறைப்பாடுகள் தொடர்பிலான விசாரணைகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளதாக காவல்துறை பேச்சாளர் பிரதி காவல்துறை அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். அதன்படி எதிர்வரும் சில வாரங்களுக்குள் குறித்த முறைப்பாடுகளை தொடர்பான விசாரணைகளை நினைவுறுத்துமாறு அனைத்து காவல் நிலையங்களுக்கும் பதில் காவல்துறை மா அதிபர் பணிப்புரை விடுத்துள்ளார். அத்துடன் நாளாந்தம் பதிவு செய்யப்படும் முறைப்பாடுகளை ஓரிரு நாட்கள் விசாரித்து முடிக்குமாறும் அதற்கு தேவையான அதிகாரிகளை பணியில் அமர்த்துமாறும் பதில் காவல்துறை மா அதிபரினால் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பொது தேர்தலில் எந்தவொரு வாகிவாதத்தையும் கொண்டிராமல் இருப்பதற்கு தமிழ் மக்கள் பொது சபை தீர்மானித்துள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கும் செயற்பாட்டில் தமிழ் தேசிய கட்சிகளுடன் தமிழ் மக்கள் பொது சபை ஒன்றிணைந்து செயற்பட்டிருந்தது. கடந்த ஜனாதிபதி தேர்தலை ஒரு தேர்தலாகவோ பதவிக்கான போட்டிக்காகவோ தமது அமைப்பு கருதவில்லை என தமிழ் மக்கள் பொது சபை அறிக்கை ஒன்றை விடுத்து குறிப்பிட்டுள்ளது. மிக குறுகிய காலத்தில் அறிவிக்கப்பட்ட ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்களை ஒருங்கிணைக்கும் பரிச்சாத்த களமாக கையாள முன்வந்துள்ளதுடன் அந்த முயற்சியில் வெற்றியும் பெற்றதாக தமிழ் மக்கள் பொதுசபை தெரிவித்துள்ளது. எனினும் பொது தேர்தல் பதவிக்கான போட்டி அரசியலாகவும் மக்களை அரசியல் கட்சிகள் மற்றும் தனிநபர் சார்ந்து கூறுபடுத்தி சிதறடிக்கும் செயற்பாடுகளை முதன்மையாக கொண்டுள்ளதாகவும் அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இத்தகைய நிலையில் தமிழர் தரப்பு அரசியல் கட்சிகளை அவர்களது பதவிக்கான நலனுக்கு அப்பால் அழைத்து சென்று ஒருங்கிணைக்கும் கால அவகாசமோ சாத்தியமோ தமிழ் மக்கள் பொது சபைக்கு தற்போதைய நிலையில் இல்லை என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதவி நோக்கங்களுக்காக எதிரணியாக பிரிந்து நின்று மக்களின் ஒற்றுமையை சிதறடிக்கும் போட்டி அரசியல் என்பது தமது உன்னத குறிக்கோளுக்கு முற்றிலும் விரோதமானது என தமிழ் மக்கள் பொது சபை சுட்டிக்காட்டியுள்ளது. இதன் அடிப்படையில் எதிர்வரும் பொது தேர்தலில் எந்தவொரு வாகிபாதத்தையும் கொண்டிராமல் இருப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அங்கத்துவ அமைப்புகள் அனைத்தும் தேர்தல் தொடர்பான பொருத்தமான தீர்மானங்களை தத்தமது அமைப்பு சார்ந்து மேற்கொள்ளுமாறும் தமிழ் மக்கள் பொது சபை அறிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் மழையூடான காலநிலை காரணமாக நாலு மாவட்டங்களுக்கு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவகம் மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன்படி களுத்துறை மாவட்டத்தின் வலலாவிட்டை பிரதேச செயலக பிரிவிற்கும் காலி மாவட்டத்தின் நியகம பிரதேச செயலக பிரிவுக்கும் இரண்டாம் கட்ட மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கேகாலை மாவட்டத்தின் தெகியோவிட்ட பிரதேச செயலக பிரிவுக்கும் மாத்தறை மாவட்டத்தின் பிடபெத்தர பிரதேச செயலக பிரிவுக்கும் முதலாம் கட்ட மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு தாமரை கோபுரத்தின் பார்வையாளர் கூட்டத்தில் இருந்து வீழ்ந்து மாணவி ஒருவர் உயிரிழந்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சர்வதேச பாடசாலை ஒன்றின் கல்வி பயின்ற பதினெட்டு முதல் இருபது வயது மதிக்கத்தக்க மாணவி ஒருவரை உயிரிழந்ததாக காவல்துறை குறிப்பிட்டுள்ளது. மாணவி உயிரிழந்தமை தொடர்பில் கொழும்பு தாமரை கோபுரத்தின் சிசிடிவி காணொலிகளின் அடிப்படையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இனி வெளிநாட்டு செய்திகள். ஹெஸ்புல்லா அமைப்பு முதன்முறையாக இஸ்ரேலின் துறைமுக நகரமான ஹெபா மீது தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. இஸ்ரேலின் வடக்கு பகுதியில் நூற்றுக்கணக்கான ரோட்கட் தாக்குதல் நடத்தப்பட்ட பின்னரே குறித்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. ஹபாவில் பத்து பேர் காயமடைந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய ராணுவம் லெபனான் மீதும் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தியுள்ளமையினால் பெய்ரூட்டில் மீண்டும் ஒரு வெடிப்பு சம்பவம் பதிவாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களில் லெபனானின் தலைநகர் மீது மேற்கொள்ளப்பட்டுள்ள தாக்குதலில் பலர் கொல்லப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் பஞ்சாப் மாநிலத்தில் தனது வளர்ப்பு நாயை கிண்டல் செய்ததாக ஐந்து வயது சிறுவனை நாயின் உரிமையாளர் சரமரியாதையாக தாக்கும் சிசிடிவி காணொலி வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பஞ்சாப் மாநிலம் மொகாலி பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் தனது வளர்ப்பு நாயுடன் நடைபயிற்சி சென்றுள்ளார். அதன்போது எதிரே இரண்டு சிறுவர்கள் மேலதிக வகுப்பு முடிந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது சிறுவர்களை பார்த்து நாய் குரைக்க தொடங்கியது. அதில் ஒரு ஐந்து வயது சிறுவன் நாய் தன்னை பார்த்து குரைப்பது போல் தானும் நாயை பார்த்து குரைக்கும் விதமாக குரல் எழுப்பியுள்ளார். தனது செல்ல பிராணி கேலி செய்வதை சகித்துக் கொள்ள முடியாத நாயின் உரிமையாளர் சிறுவன் என்றும் பார்க்காமல் சரமரியாதையாக தாக்கியுள்ளார். சிறுவனை தரையில் தூக்கி வீசி காலால் எட்டி மிதித்துள்ளார். இந்த காணொளி சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் சிறுவனை தாக்கிய நாயின் உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பலர் கூறி வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பில் காவல்துறை விசாரணை நடத்தி வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இனி விளையாட்டு செய்திகள். சர்வதேச இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டிகளை அதிக முறை சிக்ஸருடன் நிறைவு செய்த இந்திய வீரர் என்ற சாதனையை ஹர்திக் பாண்டியா படைத்துள்ளார். வங்காளதேச அணிக்கு எதிரான முதலாவது இருபதுக்கு இருபது போட்டியின் போது அவர் குறித்த சாதனையை தன்வசப்படுத்தினார். இதன்படி ஹர்திக் பாண்டியா ஐந்து முறை சிக்ஸருடன் போட்டியை நிறைவு செய்த வீரராக பதிவாகியுள்ளார். முன்னதாக இந்த சாதனை விராட் கோலியின் வசம் இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.